உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Theepa. யூடியூப் தொடங்கின எல்லாருக்குமே இந்த காணொளி ஒரு முக்கியமான காணொளியா இருக்கும். ஏன்னா இன்றைய நாளை எதிர்பார்த்து எல்லா யூடியூபர்ஸுமே காத்திருப்பாங்க. அப்படியான ஒரு முக்கியமான காணொளியையும் தாண்டி இது ஒரு சந்தோஷமான காணொளி. இது சாத்தியமானது உங்களால மட்டுமே. நீங்க தந்த அன்பும் ஆதரவாலையும் தான் இன்றைக்கு இந்த காணொளி போடக்கூடியதா இருக்கு. உண்மையாவே என்னடா இழுத்து கொண்டு போறேன்னு யோசிக்காதீங்க. இந்த காணொளி என்ன காணொளின்னு பாக்குறதுக்கு முதல்ல எனக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. இந்த கிஃப்ட் யாரு தந்தேன்னா சக்தி எஃப்எம் இங்க வந்திருந்து என்னை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்த டைம்ல அடுத்த நாள் என்ன தனிப்பட்ட ரீதியா கூப்பிட்டு அவங்க இப்படி ஒரு கிஃப்ட் தந்திருந்தாங்க.
வீட்டுக்கு போயிட்டு ஓபன் பண்ணி நீங்க வீடியோ பண்ணுங்க. ஆனா ஒரு சடனா உங்களுக்கு ஒரு ஆசைக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஒரு கிரியேட்டிவ் அப்படிங்கிற பேர்ல ஒண்ணு பண்ணி வச்சிருக்கேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நாங்க சிறப்பா பண்ணலாம். இப்போதைக்கு போகும்போது உங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போகணும்னு அன்பு நிறைய கொடுத்துக்கிறோம். அதோட இது வந்து அந்த அன்பு போதும், நிறைய அன்பு எதிர்பாராம கிடைச்ச நிறைய அன்பு.
இதை வந்து எனக்கு பிடிச்சிருக்கும், எனக்கு பிரியோசனமா இருக்கும், கட்டாயமா உடைச்சு பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, அதுவும் உங்களுக்கு முன்னால உடைச்சு பார்ப்போம்ன்றதுக்காக அந்த கிஃப்ட் வேற வெயிட்டிங். இப்ப நாங்க உடைச்சு பார்ப்போம் இதுக்குள்ள என்ன இருக்குன்னு. இது வந்து சக்தி எஃப்எம் குடை. அதை ஒரு ஓபன் பண்ணிடுவோம். இது சக்தி எஃப்எம்ல ஸ்டிக்கர். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு தெரியுமா? அம்மா, டீம் சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஷெல்டன் என்றென்றும் தோழமையுடன் கணாதீபன், நான் உங்கள் ஹர்ஷிகா, மற்றதாரு சரணா, அனுஜ, மது, இனிய தோழி வனிதா பரமேஸ்வரன் அக்கா, மற்றது பிரஜீவ் என்றென்றும் அன்புடன் ஜமா அண்ணா, மற்றது அஜய் அன்புடன் கீர்த்தனன் ஜசோனா, உங்கள் பிரேம், மற்றும் என்றென்றும் ஜி கே மயூரன் ஹோஷி, பிரியமுடன் பிரசாந்த், உங்கள் பிரேம், அதை வாசிச்சிட்டனாக்கும், உங்கள் நிசாந்துஜா, இப்படியான தருணங்களை எல்லாத்தையுமே ஏற்படுத்தி தந்தது என்னுடைய உறவுகள் என்றே சொல்லணும். என் முகத்தை காட்டி காணொளிகள் போடவே கூடாதுன்னு சொல்லி ரெண்டு விடயங்களுக்காக சோர்ந்து போய் இனிமே யூடியூப் செய்யலன்னு முடிவுல இருந்த நேரத்துல நிறைய உறவுகள் போனுக்கு மேல ஃபோன் பண்ணி உங்களை யாரும் வீடியோ போடக்கூடாதுன்னு சொன்னது, நாங்கெல்லாம் பின்னத்துக்கு இருக்கிறோம்னு சொல்லி நிறைய பேர் பேசியும் இருந்தாங்க, ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. இல்ல தொடர்ச்சியா காணொலிகளை போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் அட்வைஸ் பண்ணி கொண்டே இருந்தவங்க. இந்த ரெண்டு பிரச்சனைகள்ல இருந்து என்னை வெளியில கூட்டி கொண்டு வந்தது என் உறவுகள் என்றே சொல்லலாம். ஒரு லட்சத்தி பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர் என்ற ஒரு நிலையில நான் வந்து நிக்கிறதுக்கு காரணம் உங்களால தான். மீண்டும் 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 இது உங்களால மட்டும்தான் சாத்தியமானது. நூறுக்கே தாண்டினதுக்கு பிறகு எல்லாருக்குமே தெரியும் எங்களுக்குன்னு ஒரு சில்வர் பட்டன் வரும். எனக்கு சில்வர் பட்டன் வந்து நீண்ட நாட்கள் ஆயிட்டு இன்னும் அந்த காணொலி போடணும் போடணும் போட கிடைக்கல. இன்றைக்கு வந்து அந்த காணொலி அதையும் தாண்டி இது ரெண்டுக்கு பிறகு ஒரு முக்கியமான காணொலி இருக்கு. சரி, இப்ப நாங்க அடுத்தது வந்து சில்வர் பட்டன் ஓபன் பண்ணி பார்ப்போம். அந்த ஒரு தருணம் தான் முக்கியமான தருணம். யூடியூப் செய்யற எல்லாருமே அந்த ஒரு தருணத்துக்காக ஏங்கி தவிப்போம். இன்றைக்கு எனக்கு அதுக்குரிய நாள் ஓபன் பண்ணிடுவோமா?
என்ன எல்லாம் கருப்பு கருப்பாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் இது என்ன மெசேஜ்ன்றத பாப்போம். என்னது? Congratulations on your subscriber milestone. Do you remember your first subscriber? J T View Theepa.
பார்த்தீங்கன்னா JT VIEW தீபாண்டு மட்டும் தான் பேர் அடிச்சு வந்திருக்கு. ஆனா இந்த JT VIEW என்ற ஒரு குழுமத்தை உருவாக்குறதுக்கு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. முதல்ல கேமரா எடுக்கிறங்கிற ரோபர்ட், அதாவது ஜோய், அவனை சொல்லியே ஆகணும். என்னோட நிறைய சண்டைகள் பிடிச்சி பிடிச்சி இந்த காணொலிகள் எல்லாம் வெளியில வரும், அதை செய்யறது பிள்ளை, இதை மாத்தணும், அப்படி இப்படின்னு. அடுத்தது வந்து லக்ஷன்னா நிறைய விதத்துல சப்போர்ட்டா இருப்பான். மழை பெய்யக்கே என்னோடயே ஓடுபட்டு தெரிஞ்சது லக்ஷன், செந்தூரன். ஆஹ் மலையகம் போனதுல இருந்து நிறைய பேர் உதவி செய்தவங்க. அதுல ஜீவனை சொல்லி ஆகணும். எப்ப வந்தாலும் ஜீவன் ஜீவன் ஜீவனா தான் இருக்கும். ஜீவன் ஆட்டோல தான் எல்லா இடமும் போயிட்டு வருவோம். சாப்பாட்டு ராமன் கஜனண்டா எல்லாருக்குமே தெரியும் தானே. இந்த ஒரு பெரிய டீம் தான் இந்த ஜேடிவிக்கு பின்னால இருக்கு. அதையும் தாண்டி ஒவ்வொருத்தருமா பார்த்து உங்களோட கொமெண்ட்டுகளையும் நாங்க இதுல இன்னும் என்ன செய்யணும், என்ன மாத்தணும், இதை எப்படி எப்படி அழகாக்கணும்ன்றதை நீங்களும் உறுதுணையா இருந்து சொல்லி கொண்டிருக்கிறீங்க. அதனால உங்களை எல்லாருக்குமே நன்றி. உண்மையா இந்த ஒரு சிறந்த தருணத்தை இன்றைய நாள்ல உருவாக்கி தந்த உங்களை எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகளை நான் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு முன்னால சந்தோஷமா இருந்து இந்த சில்வர் பட்டனை நான் ஓப்பன் பண்ணி கொண்டிருந்தாலும் இந்த சில்வர் பட்டனுக்கு பின்னால இருக்க பாருங்க பிளாக் கலர் மாதிரி தான் இந்த யூடியூப்புக்கு பின்னால இருக்கிற எங்களோட லைஃபா இருக்கும். நிறைய இடங்களுக்கு ஜேர்னி பண்ணணும், நிறைய இடங்களை போய் பார்க்கணும், நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கணும். பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து சோர்ந்து போயிருக்கேக்க தேட்டரவா நிறைய சப்ஸ்கிரைபர் ஓடி வருவாங்க. அதே நேரத்துல இந்த யூடியூப் மூலம் எங்களுக்கு நிறைய உறவுகளை சேகரிச்சு கொண்டோம். யார் யாருன்னு தெரியாது, புலம்பெயர்ந்த நாட்டுல இருக்கிற நிறைய உறவுகளை சேகரிச்சு கொண்டோம். அதே நேரத்துல இங்க இருக்கிற உறவுகள் எங்களோட கையால வந்து சாப்பிடணும், எங்களை வந்து பார்க்கணும், எங்களுக்குன்னு ஒரு சாக்லேட் கொண்டு வந்து தரணும். வெளிநாட்டுல இருந்து வராங்க, வரைக்கு எங்களுக்கு ஒரு சாக்லேட் கொண்டு வரணும். இல்லை இங்க இருந்து என்னை பார்க்க வரணும்னு ஆசைப்படுவாங்க, வரைக்கு அவங்க ஒரு சாக்லேட் கொண்டு வந்து தரணும்னு யோசிப்பாங்க. இப்ப அப்படியான நிறைய நிறைய உறவுகளை நான் இந்த ஒரு யூடியூப் மூலம் சந்திச்சு கொண்டேன். ஆனா அதையும் தாண்டி நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறேன். முதலாவது வந்து இந்த யூடியூப் ஆரம்பிக்க இந்த யூடியூப்புக்கு பேரா சோத்துக்கு செத்ததுன்ற ஒரு பெயர் தான் வச்சிருந்தேன் நாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய சமையல் செய்யறது, அடுத்தது நிறைய இடங்களுக்கு போய் சாப்பாடுகளை ரிவ்யூ பண்ணி போடுறது, அதையும் தாண்டி அடுத்த கட்டமா சாப்பாடு ரிவ்யூல தொடங்கினது, பிறகு உதவி திட்டமா மாற்றப்பட்டது. உதவி திட்டம் வந்து செய்து கொண்டே இருக்கிற நேரத்துல அதுக்கு பிறகு சமையல் காணொலி, அதுக்கு பிறகு வீடியோவே வேணா நிப்பாட்டிடுவேண்டான்னு யோசிக்கத்தான் இல்லை நிப்பாட்டக்கூடாது, ஏன் நீங்க சமையல் காணொலி செய்யக்கூடாது, சமையல் காணொலி செய்யலாம் தானேன்னு எனக்கு பக்கத்துல இருக்கிற டீமும் என்ன தேற்றி, அதையும் தாண்டி நிறைய பேர் ஃபோன் பண்ணி இல்லை யூடியூப்பை விட்டு போகக்கூடாது, ஏதாவது ஒன்று செய்தே ஆகணும், சமையல் காணொலி போடுங்கன்னு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணதுக்கு பிறகுதான் இன்றைக்கு உங்கள்கிட்ட ஒரு ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரோட உங்களை நோக்கி வந்து நிற்கிறேன்னு சொல்லலாம். உண்மையாவே சந்தோஷமான தருணங்களும் நிறைய துன்பகரமான தருணங்களும் இந்த யூடியூப் மூலம் அனுபவிச்சிருக்கிறேன். ஒரு நாள் ஃபுல்லா அழுத நாளும் இருக்கு. இப்படி அழுது கொண்டு கேட்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி அழக்கூடாது, இதுக்கு இது முடிவு, நீங்க நிப்பாட்டக்கூடாதுன்னு நிறைய பேர் ஆதரவு சொன்னீங்க. இன்றைக்கு மட்டுமே நான் நிறைய உறவுகளை சேகரித்து வச்சிருக்கிறேன். அதனால என்ன நம்பி இருக்கிற என்னுடைய உறவுகளுக்கும், எனக்காக ஒவ்வொரு முறையும் கஸ்டமரைக்கும் ஓடி வர்ற உறவுகளுக்கும், என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். சரி, இப்ப நாங்க சமையல் காணொலிக்கெல்லாம் போவோம்.
என்ன அந்த சமையல் காணொலின்றதை நாங்கள் நாளைக்கு பார்ப்போம்.